ஹலோ, நைட் மிட் நைட் பன்னெண்டரை மணிக்கு நான் வீடியோ எடுக்க வந்து உட்காந்துருக்கேன். நீங்கள் ஏதாவது ஒரு விஷயம் நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணிகிட்ருக்கீங்கன்னா அந்த விஷயம் உங்களுக்கு கிடைக்குமா, எஸ் ஆர் நோ அந்த மாதிரி பார்ப்போம். ஏதாவது ஒரு விஷயம், ஏதோ ஒரு விஷயம் நீங்கள் எதிர்பார்த்துட்ருக்கீங்க, நடக்கிறதுக்கு தாமதமாகுமா இல்லை எப்படி என்னன்றதை பற்றி பார்ப்போம். உங்கள் எனர்ஜியும் அதில் தெரியுதான்றது நம்ம பார்ப்போம். Okay, first card star card. எதிர்பார்க்குற விஷயம் கொஞ்சம் டைம் எடுக்கிற மாதிரி இருக்குது, கொஞ்சம் டைம் எடுத்துகிட்ருக்கு, ரொம்ப ஸ்லோ ப்ராசஸாக இருக்குது. ஆனால் கண்டிப்பாக நடக்குன்ற மாதிரி இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் எதிர்பார்க்குற விஷயம் கண்டிப்பாக நடக்கும். வா, இப்போதைக்கு ஏதோ ஹார்ட் பிரேக் வரதுக்கு தாமதமாகிறதுனால கொஞ்சம் ஹார்ட் பிரேக் இருக்கிற மாதிரி இருக்குது. கொஞ்சம் நீங்கள் கவலைப்பட்டுட்டு இருக்கிற மாதிரி. ஏதோ ஒரு விஷயம் நீங்கள் ஒரு அடிக்ஷன் இல்லை ஏதோ ஒரு கன்ஃபியூஷன், முடிவு முடிவெடுக்கிறதுல கொஞ்சம் தடுமாற்றம் இருக்கிற மாதிரி ஏதோ ஒரு விஷயம், அந்த விஷயத்துலேருந்து கொஞ்சம் நீங்கள் விலகணுன்ற மாதிரி இருக்குது. நீங்கள் அதிலே இருக்கிறதுனால அதனாலையும் கொஞ்சம் ஹார்ட் பிரேக் சில விஷயங்கள் நடந்துகிட்ருக்கு. கொஞ்சம் உங்களுக்கு நடக்க வேண்டிய பாசிட்டிவான விஷயங்களும் அதனால் கொஞ்சம் தள்ளி தள்ளி போகிற மாதிரி இருக்குது. கண்டிப்பாக உங்களுக்கான ஒரு ஒரு நியூ லைஃப்காக நிறைய விஷயங்கள் உங்களுக்கு தெரியுது. எந்த விஷயத்துலேருந்து நீங்கள் விலகணும், எந்த மாதிரியான விஷயங்கள்ல இருந்து நீங்கள் உங்களை ப்ரொடெக்ட் பண்ணணுன்றது உங்களுக்கு தெரியுது. இருந்தாலும் கொஞ்சம் கன்ஃபியூஷன் மைண்டுக்குள்ளேயே, கொஞ்சம் உங்கள் மைண்ட்ஸ் உள்ளுக்குள்ளேயே கொஞ்சம் சண்டை போட்டுட்ருக்கிற மாதிரி இருக்குது கன்ஃபியூஷனால்.
கன்ஃபியூஷன்றது கரெக்ட் அதிகமாக இருக்கு. ஏதோ ஒரு விஷயத்துக்கு நீங்கள் கண்டிப்பாக ஆக்ஷன் எடுக்கணும். ஆக்ஷன் இல்லாமல் எந்த ஒரு நல்ல காரியமும் நடக்கிறது கொஞ்சம் கஷ்டம்ன்ற மாதிரி தான் இருக்குது. லைக் நம்ம ஒரு டூ டேஸ் பிஃபோர் பார்த்தோம்னு நினைக்கிறேன், அதே மாதிரி இருக்குது. உங்களுக்கு வர வேண்டிய அத்தனை நல்ல விஷயங்களும் ஒரே ஒரு விஷயத்தினால தடைப்பட்டுட்ருக்கு. அது என்ன விஷயன்றது உங்களுக்கு தெரியும். அந்த விஷயத்தை சரி பண்ணுறதுல இல்லை அதை கண்ட்ரோல் பண்ணுறதுல மேபி அதுலேருந்து விலகி வர்றதுல நீங்கள் டிலே பண்ணுறதுனால உங்களுக்கு கிடைக்கக்கூடிய சில விஷயங்கள் டிலே ஆகுற மாதிரியும் இருக்குது. சில பேர் நீங்கள் தெரிஞ்சு உங்கள் தெரிஞ்சுக்கிட்டே அமைதியாக இருக்கிற மாதிரி இருக்குது. என்ன விஷயம், நீங்கள் என்ன பண்ணணும், என்ன மாதிரியான ஆக்ஷன் நீங்கள் எடுக்கணும்னு தெரிஞ்சும் அமைதியாக இருக்கிற மாதிரி இருக்குது. மேபி நீங்கள் வந்துட்டு உங்களுடைய மேபி அது பர்சனாக இருந்துச்சுன்னா, ஆப்போசிட் பர்சனாக இருந்தாங்கன்னா, இல்லை ஏதோ ஒரு விஷயமா இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அந்த விஷயம் பாஸ்டில் உங்களுக்கு ரொம்பவே அட்ராக்டான விஷயமா இருக்கலாம். பிஃபோர் இருந்த இருந்த அந்த ஒரு அட்ராக்ஷன் உங்களுக்கு இப்போது அந்த அட்ராக்ஷன் இல்லாத மாதிரி இருக்குது. மேபி அந்த பர்சன் கொஞ்சம் டாக்ஸிக் டாக்ஸிக் ஒரு நெகட்டிவ் பர்சனாக உங்கள் லைஃப்பை சேஞ்ச் பண்ணதுனால நீங்கள் அந்த ஒரு லைஃப்பில் இருந்தோம், இல்லை ஏதோ ஒரு விஷயத்தில் இருந்தோம், ஏதோ சம்திங் யாருக்கு எப்படி ரெசனேட் ஆகுது எடுத்துக்கோங்க. அந்த மாதிரியான விஷயங்கள்லேருந்து இப்போ விலகணும்னு நீங்கள் நினைக்கும் போது சில பேருக்கு வந்துட்டு கொஞ்சம் கில்ட்டி ஃபீல் பண்ணுறீங்க. பிடிச்சு எடுத்துக்கிட்ட ஒரு லைஃபாக இருக்கலாம், இல்லை பிடிச்சு எடுத்த ஒரு ஜாபாக இருக்கலாம், எப்படி சுச்சுவேஷன் அந்த மாதிரி அந்த விஷயத்த நம்ம அந்த டைம் நமக்கு ரொம்ப அட்ராக்டான ஒரு விஷயம், பிடிச்ச விஷயம், இவ்வளோ காலத்துக்கு அப்புறம் நம்ம விட்டு விலகுனா தான் நம்மளோட லைஃப் சரியாகும்னா பண்ணுற விஷயங்கள் சரியா தவறான்ற மாதிரி உங்கள் மைண்டுக்குள்ளே நீங்களே ஒரு கான்ஃப்ளிக்ட் சில விஷயங்கள் ஓட்டிகிட்டே இருக்கிற மாதிரி இருக்குது. மைண்டுக்குள்ளே நம்ம பண்ணுற விஷயம் சரியா தவறா, சரியா தவறா, இப்படியே தான் மைண்டுக்குள்ளே ஓடிட்டே இருக்கிற மாதிரி இருக்குது. நீங்கள் அதை யோசிக்கிற அந்த டைமுக்குள்ளே அந்த ஆப்போசிட் பர்சனாக இருக்கலாம், இல்லை ஏதோ ஒரு விஷயமா இருக்கலாம், அது இன்னும் இன்னும் மேல் மேலும் உங்களை ஹர்ட் பண்ணிகிட்டே இருக்கிற மாதிரி இருக்குது. இன்னும் உங்களை போட்டு அந்த அழுத்தம் இன்னும் அதிகமாகிற மாதிரி இருக்குது. அந்த பெயின் அழுத்தம்ன்றது உங்களுக்கான Message உங்கள் டிவைன் ஹோலி ஸ்பிரிட் என்ன சொல்கிறாங்கன்னு பார்ப்போம். ட்ரிபிள் ஃபைவ் ட்ரிபிள் ஃபைவ்ன்றது ஒரு new life, new beginning, new chapter, new edition, என்ன வேணாலும் எடுத்துக்க, எல்லாமே நியூ நியூ நியூ. ஒரு புது லைஃப் ஸ்டார்ட் பண்ணுங்கன்றது அவங்க சைன் கொடுக்குற மாதிரி இருக்குது யூனிவர்ஸ், உங்கள் டிவைன் ஏஞ்சல்ஸ், ஹோலி ஸ்பிரிட்ஸ். கண்டிப்பாக கண்டிப்பாக இந்த ஒரு டாக்ஸிக் நெகட்டிவ் விஷயத்துலேருந்து முன்னேறி ஒரு டெத் கார்டு, ஒரு நியூ லைஃப், ஒரு நியூ சாப்டர், ஒரு நியூ பல விஷயங்களுக்காக நீங்கள் லைஃப்பில் வந்துட்டு துணிஞ்சு நிறைய விஷயங்கள் நீங்கள் எடுக்கணுன்ற மாதிரி இருக்குது. இப்போதைக்கு உங்களுக்கு தவறாக நினைக்கிற அந்த மேபி அந்த பார்ட்னராக இருக்கலாம், இல்லை ஏதோ ஒரு விஷயமா இருக்கலாம். அந்த விஷயத்துலேருந்து இப்போது நீங்கள் விலகுனா தான் உங்களுடைய லைஃப் ஒரு பீஸ்ஃபுல்லான ஒரு லைஃபாக மாறுன்றது மாதிரி இருக்குது. சில பேருக்கு ஜாபாக இருக்கலாம், பிஸ்னஸாக இருக்கலாம், பார்ட் பிஸ்னஸ் பார்ட்னராக இருக்கலாம், சில பேருக்கு லைஃப் பார்ட்னராக இருக்கலாம், சில பேருக்கு எக்ஸாக இருக்கலாம், சில பேருக்கு வந்துட்டு சுச்சுவேஷன்ஷிப்பில் இருக்கிற பர்சனாக இருக்கலாம். எல்லாமே வந்துட்டு ஏதோ ஒரு பாண்ட்லேருந்து நீங்கள் டிஸ்கனெக்ட் ஆகிட்டு நீங்கள் வெளியில் வந்தால் தான் முடியும். நீங்கள் உங்கள் மைண்டுக்குள்ளேயே நீங்கள் சண்டை போட்டுட்டு இருக்கிறதுனால எந்த ஒரு நல்ல விஷயமும் தள்ளி தள்ளி போய் போயிட்டே தான் இருக்கும், டிலே ஆகிட்டே தான் இருக்கும். நீங்கள் எதிர்பார்க்குற எந்த விஷயமும் ஒரு பாசிட்டிவான ஒரு விஷயமா வர்றதுக்கு இப்போதைக்கு சான்ஸ் இல்லாத மாதிரி இருக்கும். திரும்ப திரும்ப நீங்கள் ஒரு நெகட்டிவே நீங்கள் சுற்றி சுற்றி நீங்கள் வந்துட்டுருக்கிற மாதிரி இருக்கும். மேபி இந்த பாஸ்ட் த்ரீ ஃபோர் டேஸாக உங்களுக்கு இதே மெசேஜ் தான் வந்துட்டுருக்குன்னு நினைக்கிறேன் நான். நிறையா ஒர்க் பண்ணுறீங்க நீங்கள், நிறைய விஷயங்கள் நீங்கள் யோசிக்கிறீங்க. உங்களுக்கு ஏன் சில பேருக்கு உங்களுடைய ஏதோ ஒரு விஷயத்துலேருந்து வர கஷ்டமாக இருக்குன்னா, ஒரு past once upon a time அது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச விஷயமா இருந்தது. ரொம்ப ரொம்ப அந்த விஷயம் இல்லைன்னா நீங்கள் இல்லாத மாதிரி ஒரு சுச்சுவேஷனாக இருந்தது. நீங்கள் அதுதான் உங்களுடைய லைஃப், அதுதான் கடைசி வரைக்கும் உங்கள் கூட இருக்க போகிற ஒரு விஷயம். இதனால் நீங்கள் லைஃப்பில் முன்னேறுவீங்க. இதனால் நிறைய நல்ல விஷயம் உங்கள் லைஃப்பில் வரும்னு நீங்கள் நினச்சிங்க. ஆனால் கொஞ்ச நாளைக்கு அப்புறம் அந்த விஷயமே ஒரு டாக்ஸிக் நெகட்டிவாக மாறி உங்களை ஒரு பாதாள கிணத்துல தள்ளிவிட்ட மாதிரி ஒரு சுச்சுவேஷன் க்ரியேட் பண்ணதுனால நீங்கள் ஒரு அந்த இடத்துலேருந்து நீங்கள் வெளியில் வந்து வேறு ஒரு உங்களுக்கு பீஸ்ஃபுல்லான ஒரு லைஃப்க்கு போகணுன்றது விதி சேஞ்ச் பண்ணியிருக்கு. ஸோ நீங்கள் யோசிச்சுட்டு உங்கள் மைண்டுக்குள்ளே சண்டை போட்டுட்ருக்க அந்த விஷயங்கள்லேருந்து சீக்கிரமே வெளியே வந்து அது என்ன விஷயமா இருந்தாலும் ஒரு நல்ல முடிவு எடுப்பீங்கன்னு நம்புகிறேன். ஓகே, ஒரு ஷார்ட் ரெடி. திரும்ப உங்கள் ஏதோ ஒரு வேறு ஒரு ரீடிங்கில் பார்க்குறேன். Take care. God bless.